என்னம்மா இது?
இது தீர்த்தம் மாமா, குடிங்க.
ஆ சரி சரி சரி, குடு.
இறக்கி.
ஆ, என்னம்மா இது?
தீர்த்தம் மாமா, குடிங்க.
ஆ ம் ஆ
சின்ன மாமா இந்தாங்க.
நல்லா இருக்குமா?
இது எல்லக்காளி கோவில் அபிஷேகத்துக்கு அழகர் மலையில இருந்து வந்து தீர்த்தம். எப்படி இருக்கு?
தீர்த்தம் என்னம்மா தித்திக்குது?
டேய் ஜனா, அழகர் மலை தீர்த்தம்னா சும்மாவா? அப்படிதான்டா இருக்கும்.
ஓ சரி சரி சரி.
ம்.
அம்மாடி துர்கா, இன்னும் கொஞ்சம் குடுமா, நல்லா டேஸ்டா இருக்கு.
ம். ஆ அத்த. தர அத்த.
தீர்த்தத்துல என்னடி டேஸ்ட்? இந்த குடும்பத்திலே நீ ஒருத்தி தான் வேஸ்ட்.
துர்கா, நீ போய் எங்க எல்லாருக்கும் சாப்பாடு கொண்டு வா, போ.
ம்.
ஏண்டா ஜனா, இது அழகர் மலை தீர்த்தம் தானா இல்ல வேற ஏதாவதா?
அண்ணே
இப்ப எதுக்குடா இது வந்து கொடுக்குறா?
அதானே.
ஐயோ பெரியவரே, இது தீர்த்தம் தான். இப்போ 5 ஸ்டார் ஹோட்டலுக்குலாம் போனா சாப்பிடறதுக்கு முன்னாடி நல்லா பசி எடுக்கும்ல, அப்போ ஒரு சூப் கொடுப்பாங்களே, அந்த மாதிரி இன்னைக்கு நல்ல பசி எடுத்து வயிறார சாப்பிடணும்னு துர்கா தீர்த்தத்தை கொடுத்துட்டு போறா.
ம் ஓ
ஓ.
ஓ,
நான் ஏன் சொல்றேன்னா, இத குடிச்சதுக்கு அப்புறம் எனக்கு பசி டபுள் மடங்கா ஆயிடுச்சுன்னா பாருங்களேன்.
ஆ.
நீதான் டபுளா குடிச்சியே.
ஐயோ பசிக்குதே வீணா. நான் எல்லைக்காளி கோவிலுக்கு விரதம் இருக்கிறதே துர்கா மறந்துட்டா போல. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நல்ல ஒரு புடி பிடிச்சிடணும்.